பிரியமான சிகரம் தொடும் புறாக்கள் நேயர்களுக்கு ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சி மூலம் நீங்கள் அநேகர் ஆசிர்வதிக்கப்பட்டிருப்பதை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று விஸ்வவாணி ஊழியத்தின் ஸ்தாபகரும் அநேக தரிசன பாடல்களை எழுதி இந்திய இளைஞர்கள் இந்திய தேசத்திற்காக பாரப்பட வைத்தவருமான நம் அன்பு அண்ணன் டாக்டர் எமில் ஜெபசிங் அவர்களின் நினைவு நாள். இந்த நிகழ்ச்சி ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக அமைகிறது. இந்த நிகழ்ச்சியை பார்த்து தேசத்திற்காக பாரப்படவும் ஜெபிக்கவும் உங்களை அன்புடன் அழைக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம்.
கண்கள் பண்ணி தரும் உள்ளம் அன்பு இடும் தெய்வ திருமகவே, உன் தங்கமேனிக்கு அன்பு தாலாட்டு ஏழை பாடுகின்றேன். உன் தங்கமேனிக்கு அன்பு தாலாட்டு ஏழை பாடுகின்றேன். கண்ணல்லோ பொன்னல்லோ ஆராரோ ஆரிரோ. நித்தியம் துறந்தாய் நீ எத்திரை பிறந்தாய், உன் சத்தியத்தினை ஏற்பினாலையா இத்திரை பிறந்தாய். ஏழை பாடுகின்றேன், இந்த ஏழை பாடுகின்றேன், ஏழை பாடுகின்றேன், இந்த ஏழை பாடுகின்றேன். கண்கள் பண்ணி தரும் உள்ளம் அன்பு இடும் தெய்வ திருமகவே, உன் தங்கமேனிக்கு அன்பு தாலாட்டு ஏழை பாடுகின்றேன். உன் தங்கமேனிக்கு தாலாட்டு ஏழை பாடுகின்றேன். கண்ணல்லோ பொன்னல்லோ ஆராரோ ஆரிரோ.
கர்த்தர் உங்களை இவ்வளவு தூரம் சுகத்தோடும் பலத்தோடும் வைத்திருந்து இந்த அருமையான ஒரு ஊழியம் ஆண்டுடைய வருகை வரைக்கும் போக வேண்டும். வசனம் உங்களை பலப்படுத்துவதாக, உங்களுடைய முழங்கால் உங்களை பலப்படுத்துவதாக, உங்களை ஆசீர்வதிக்கட்டும். பெரிய அளவிற்கு உங்களை கொண்டு போகும். நீங்களும் நானும் நினைக்கவே முடியாது, பார்த்துக்கோங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் நம்முடைய சுண்டு விரலிலே இல்லை, பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய பாக்கெட்டுகளிலே இல்லை. நாம் மிகுந்த பயத்தோடும் நடுக்கத்தோடும் அவரை பின்பற்ற வேண்டியவர்களாக இருக்கிறோம். பிறப்பினால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் அல்ல, மறு பிறப்பினால் நாம் தேவனுடைய பிள்ளைகள். பாவம் என்பது என்ன? பகுத்தறிவை துர்ப்பிரயோகம் செய்வதே பாவம். மனிதன் திருந்துவான் என்பது வேறே, மனிதன் திரும்பி விடுதல் வேறே. நான் உங்களுக்கு சொல்றேன், தாழ்மையோடு சொல்றேன், எனக்கு மன்னித்த ஆண்டவர் எல்லாருக்கும் மன்னிப்பார். அதான் எனக்கு எப்பவுமே உள்ளது. என்னை ஏற்றுக்கொண்ட ஆண்டவர் இந்த உலகத்துல யாரையும் தள்ள மாட்டார், எல்லாரையும் ஏற்றுக்கொள்வார்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றைய சிறப்பு நிகழ்ச்சியில் விஸ்வவாணி ஊழியத்தின் ஸ்தாபகரும் இந்திய தேச ரட்சிப்பிற்காக பாடுபட்டவருமான எமிலண்ணனுடைய நினைவினால் இந்த நாளிலே அண்ணனோடு ஊழியத்தில் பயணித்த விஸ்வவாணி ஊழியத்தின் prayer network director Reverend Emmanuel Gnanaraj மற்றும் அவர்களது துணைவியார் வந்திருக்கிறார்கள். அவர்களிடம் எமிலண்ணனோடு ஊழிய அனுபவம் எப்படி இருந்தது என்று சொல்லி ஒரு சில காரியங்களை கேட்டு அறிந்து கொள்ள இருக்கிறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். அண்ணன், முதல் கேள்வி, எமிலண்ணனை முதல் முதல்ல நீங்க எங்க சந்திச்சீங்க?
Praise the Lord. என்னுடைய வாழ்க்கையில் முதலாவது முறை பாளையங்கோட்டையில் CCM camp என்று ஒன்று நடத்துவாங்க. அந்த நிகழ்ச்சி குற்றாலத்தில் நடக்கும். அந்த கேம்புக்கு நான் போனது தான் 1963, 64 ஆகிய ஆண்டுகளில் முதலாவது முறை எமிலண்ணனை பார்க்கிற வாய்ப்புகள். விசேஷமாக என்னாண்டவா மாலை நேரம் அடிவானம் தோன்றும் காட்சி, மறக்க முடியாத அனுபவங்கள். சந்தியாவில் அவர்கள் பேசுவாங்க, பீசா அண்ணன் பேசுவாங்க. அப்போது இதெல்லாம் எங்களை கரையை வைத்த அந்த நாட்கள், நாங்கள் இளம் பிஞ்சுகளாக இருந்த நாட்களில். அதுபோல் பண்ணவிளையில் அந்த கேம்ப் நடந்தது. அந்த நாட்கள்லாம் எமிலனோடு எங்களுக்கு இருந்த ஆன்மீக தொடர்பு. அவர்கள் அண்ணன்மார், நாங்கள் சின்ன தம்பிமார். ஆனாலும் ஒரு பெரிய ஈர்ப்பும் ஆர்வமும் அவர்களோடு எங்களுக்கு இருந்தது. அதை தொடர்ந்து சொல்ல வேண்டுமானால் இந்த மந்தையில் சேர ஆடுகளே அப்படிங்கிற பாடலெல்லாம் அந்த 60ஆம் ஆண்டுக்கு பிறகு வந்துச்சு இல்லையா, அது என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய தாக்கத்தை உருவாக்கின ஒரு பாடல். நான் அன்றைக்கு ஒரு துன்மார்க்கனாக இருந்தேன். ஆனாலும் கூட அந்த பாடலை கேட்கும் பொழுதெல்லாம் என்னை அறியாமல் எனக்கு கண்ணீர் வரும். அதனால ஒரு உறவு.
அண்ணனோடும் அண்ணனுடைய அந்த பாடல்களோடும்.
ரொம்ப சந்தோஷம். எமிலனனுடைய பாடல்கள் அநேகரை ஆண்டவருக்குள்ளாக அழைத்து வந்தது என்பது மிக ஆச்சரியமான உண்மையான காரியம். அது மாத்திரமல்ல, ஊழிய பாதையிலே சில காரியங்களை இப்படியெல்லாம் நடக்குமா, இல்லைன்னா சில ஆச்சரியமான காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கலாம். அதை குறித்து ஒரு சில காரியங்களை சொல்ல முடியுமா?
அப்படியானால் நான் என்னுடைய வாழ்க்கை கதையை சொன்ன மாதிரி தான் இருக்கும். நாங்கள் ஜம்மு காஷ்மீரில் நான் மிஷினரியாக 1976ஆம் ஆண்டு என் பணியை நான் ராஜினாமா செய்து சென்றிருந்தேன் ஊழியக்காரனாக. அந்த காடுகளுக்குள்ளும் மலைகளுக்குள்ளும் அலைந்து கொண்டிருந்த நாட்களிலே நடக்க முடியாத இடங்களிலெல்லாம் சுவிசேஷத்தை கொண்டு போகும் பொழுது என்னுடைய இருதயத்தில் கிடந்த ஒரு ஆழமான பாரம், ஒரு ரேடியோ கிடைத்தால் நன்றாக இருக்குமே ஆண்டவரே, எதற்காக ஒரு ரேடியோவில் இந்த வார்த்தைகள் ஒலிபரப்பக்கூடாது? அது ஒரு பெரிய தாக்கமாக ஒரு ஜெபமாக இருந்தது. நாங்கள் 3 நாள் பயணித்து நான்கே நான்கு வீடுகளிலே சுவிசேஷம் சொன்ன ஒரு கடினமான அனுபவங்கள் எல்லாம் இருக்கிறது. அதன் விளைவாக எப்படியாவது ஒரு ரேடியோ ஊழியம் வேண்டும் என்று நான் வாஞ்சித்து ஜெபித்தது 76ஆம் ஆண்டு. அதை தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் நான் வேர்ல்டு விஷன் ப்ராஜெக்ட் மேனேஜராக அந்த பணியை செய்து கொண்டிருந்தேன். அந்த நாட்களிலே டெல்லியிலே 1983ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் வேர்ல்டு விஷன் ப்ராஜெக்ட் மேனேஜர்களுக்காக ஒரு கூட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருந்தது. அதிலே வானொலியை குறித்து பகிர்ந்து கொள்ள, அதாவது டூல் ஃபார் கம்யூனிகேட்டிங் காஸ்பல், அதை பகிர்ந்து கொள்வதற்காக எமிலனன் வந்திருந்தார்கள். வந்து பல டெமான்ஸ்ட்ரேஷன்லாம் செய்தார்கள். தங்களுடைய கோட் பாக்கெட்லேருந்து ஒரு சின்ன டிரான்சிஸ்டர் எடுத்து வைத்தார்கள். அதை எடுத்துட்டு அடுத்தபடி தங்களுடைய பெட்டியை திறந்து இன்னொரு பெரிய டிரான்சிஸ்டர் எடுத்து வைத்தார்கள். இப்படி பல ஒரு அட்ராக்டிவாக சில காரியங்களை செய்தார்கள். இதெல்லாம் செய்துட்டு வந்தப்போ டீ பிரேக்கில் நான் அண்ணனோட இன்ட்ராக்ட் பண்ணேன். அண்ணன், நீங்கள் இந்த ரேடியோ நிகழ்ச்சியை இப்படியெல்லாம் லாங்குவேஜில் கொடுக்குறீங்களே, டோக்ரின்னு சொல்லி ஒரு லாங்குவேஜ் இருக்குது, அதில் 40 லட்சம் மக்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு வாசிக்க தெரியாது, அவர்களுக்கு எழுத தெரியாது, அவர்களுக்கு சொந்த மொழியில் ஒன்றும் கிடையாது, ஆனால் எல்லாரும் ரேடியோ வச்சுருப்பாங்க, அவர்களுக்கெல்லாம் நீங்கள் ரேடியோ கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு கேஷுவலாக ஐ த்ரூ அ தாட். ஆனால் அது நேரோ காஸ்டிங் என்று ஒன்று எழும்புவதற்கு காரணமாக இருக்கும் என்று நான் சொப்பனத்தில் கூட நினச்சதில்லை. 85 ஜூன் மாதம் பாளையங்கோட்டையிலே கத்தீட்ரல் சர்ச்சில், அப்பொழுது என்னுடைய தகப்பனார் அந்த சர்ச்சிலே முத்தாயராக இருக்கிறார்கள். நான் அன்றைக்கு அந்த மீட்டிங்க்கு கடந்து சென்றிருக்கிறேன். அப்போது முன்னுக்கு போய் அண்ணனுடைய மெசேஜ் முடிஞ்ச பிறகு முன்னால் போய், அண்ணன் என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்டேன். கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க தம்பி அப்படின்னாங்க.
நான் சொன்னேன், நம்ம டெல்லியில் தம்பி டோங்கிரி டோங்கிரி, உங்களை தான் தேடிக்கிட்டே இருக்கிறேன் தம்பி அப்படின்னு. பெரியவங்கெல்லாம் இப்படி தான் சொல்லுவாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டேன் மனசில். அப்போது உங்களை தான் தேடிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் வாங்க தம்பி, எங்களோட இணைந்து பணி செய்யுங்க தம்பி, நம்ம டோங்கிரியில் ப்ரோக்ராம் செய்வோம் அப்படின்னாங்க. ஆனால் அது என்னை இந்த விஸ்வவாணிக்குள்ளே கொண்டு வரும்னு சொல்லி நான் நினைக்கவே இல்லை. இப்போ நான் கிட்டத்தட்ட நாங்கள் ரெண்டு பேரும் 1.5 ஆண்டு அடுத்த ஊழியம் என்ன என்று காத்து கொண்டிருக்கிற ஒரு வெயிட்டிங் டைம் அது. அந்த டைமில் பல வாசல்கள் தட்டி கொண்டிருக்கிறோம், பல வாய்ப்புகள் எங்களை அழைத்து கொண்டிருக்கிறது. நான் திட்டம் தெளிவுமா ஆண்டவர்கிட்ட சொன்னது, I will knock every door, ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத எல்லா டோரையும் க்ளோஸ் பண்ணி வச்சிரும் அப்படின்னு. பர்டிகுலர்லி அன்றைக்கு நான் எம்எல்ஏ பேசிட்டு வெஸ்ட்ரிக்குள்ளே குருவானவருடைய ரூமுக்குள்ளே நான் வரேன். அப்புறம் எங்களுடைய தகப்பனார் அங்கேருந்து என்கிட்ட முதல்ல கேட்ட கேள்வி, டேய் ஏன்டா விஸ்வவாணியில் ஜாயின் பண்ணக்கூடாது? நான் சிரிச்சுக்கிட்டே வீட்டுக்கு வந்தேன். வீட்டுக்கு வந்த உடனே என்னுடைய மூத்த சகோதரன் அன்றைக்கு வீட்டுக்கு வந்திருந்தார். டேய் நீ விஸ்வவாணியில் ஜாயின் பண்ணுடா அப்படின்னாரு. நானும் கேட்டுக்கிட்டேன். உள்ளுக்குள்ளே போன உடனே என்னுடைய தாயார், அவங்க படுத்த படுக்கையாக ரொம்ப நாள் இருந்தாங்க படுக்கையில். அவ அந்த படுக்கையில் இருந்த என்னுடைய தாயார் என்னை பார்த்து, நீ விஸ்வவாணியில் ஜாயின் பண்ணுடா. இப்போ ஒரே நேரத்தில் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இப்படி ஒரு ஆண்டவருக்கு ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்த நான் இந்த ஊழியத்தில் இணைவதா இணைவது இல்லையாங்கிறத என்னுடைய கேள்வியாக இருந்தது. அப்போது ஆண்டவர் அதற்கு நேராக என்னை வழி நடத்தினார். அப்படித்தான் விஸ்வவாணிக்குள்ளே 85ஆம் ஆண்டு இணைந்தோம்.
ரொம்ப சந்தோஷம் அண்ணா. ரேடியோ ப்ரோக்ராம் மற்றும் நீங்கள் விஸ்வவாணியில் இணைந்த காரியத்தையும் குறித்து ரொம்ப அழகாக சொன்னீங்க. எமில் அண்ணங்கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஏதாவது ஒரு காரியம் சொல்ல முடியுமா?
ஜெபம், கண்ணீர்.
ஜெபம்,
Whenever he prays, the passion for the people, தேசத்துக்கான ஒரு அழிந்து போகிற ஆத்மாக்களை குறித்த ஒரு கரிசனை பாரம். ஜெபிக்கும் பொழுதெல்லாம் இருதயம் முட்டி கண்ணீர் கொட்டி ஜெபிக்கின்ற அந்த ஜெபம், அது வந்து ஒரு கண்ணீர் எப்போவுமே ஒரு ஈர்ப்பை கொடுக்கும். யார் அழுதுட்டாலும் நமக்கு ஒரு ஈர்ப்பு வரத்தான் செய்யும். ஆனால் ஆத்மாக்களுக்காக அழுவது, ஆண்டவருடைய பாதத்தில் அழுவது நம்மளை ரொம்ப ஈர்க்கக்கூடிய ஒன்று. அது எமிலனுடைய இதில் நான் அடிக்கடி பார்த்துருக்கிறேன். பாம்பேயில் அடிக்கடி நாங்கள் எங்களுடைய ஜனவரி 26 மீட்டிங்கெல்லாம் நடத்தும்போது நான் அந்த ஆராதனை நடத்தி முடிக்கும்போது அந்த மேசை அப்படியே கண்ணீரால் நனைஞ்சிருக்கும்.
ம்.
ஏன்னா அந்த அளவுக்கு ஆவியானவர் கிரியை செய்திருப்பார். நான் சில வசனங்களை நான் பயன்படுத்தி ஆராதனையை நிறைவு செய்துட்டு நான் அண்ணனை பார்க்க கூட மாட்டேன். அண்ணன் டெல்லியிலேருந்து வந்திருப்பாங்க, அண்ணன்ட்ட பேசுகிற கூட நேரம் இருந்திருக்காது. நான் அண்ணனை இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டு அண்ணன் நான் ஜெபித்து நான் இறங்கி போவேன். அண்ணன் வந்து அப்படியே டேக் ஓவர் பண்ணுவாங்க. அப்போ அண்ணன் தொடங்கும் பொழுது நான் நினச்சிக்கிட்டே வந்த அதே வசனத்தை தம்பி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி தான் கிட்டத்தட்ட எல்லா மீட்டிங்லேயும் சொன்னதாக எனக்கு நினைவு இருக்கிறது. அது என்னால் மறக்க முடியாத சில நிகழ்வுகள். நாங்கள் வட இந்தியாவில் ஜம்மு காஷ்மீரில் அப்போது 76 முதல் 91 ஆண்டு வரைக்கும் ஊழியம் செய்திருக்கிறோம். எங்களை ஏற்றுக்கொள்வார் கிடையாது. அது ஒரு பெரிய பாதிப்பு எங்களுக்கு இருந்து கொண்டே இருந்தது. எவ்வளவுதான் மக்கள் சுவிசேஷத்தை ஆர்வத்தோடு கேட்டாலும், நம்முடைய மொழியை அவர்கள் விரும்பி நீங்கள் நல்லா ஹிந்தி பேசுகிறீங்கலாம் சொன்னாலும் கடைசியாக சொல்லுவாங்க, அப்போ மதராசிக, நீங்கள் மதராசி தானே அப்படின்னு மொட்டையாக முடிச்சிருவாங்க. நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்போ நான் பல முறை நான் யோசித்து பார்த்துருக்கேன், இந்த மதராசிங்கிற இந்த லேபிளை அழிக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்புண்டா? ரொம்ப அழுதுருக்கேன், நான் ரொம்ப அழுதுருக்கேன், நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப அழுது ஜெபம் பண்ணியிருக்கோம். அப்போது ஆண்டவரே, இந்த மண்ணின் மைந்தர்கள் எழுந்து செய்தால் மட்டும்தான் ஊழியத்தை செய்ய முடியும்.
கண்டிப்பா.
அப்படி நாங்கள் குமுறி கொண்டிருந்த நேரம்தான் விஸ்வவாணியில் நேட்டிவ் மிஷினரிங்கிற கான்செப்டை எங்களுடைய 96ஆம் வருஷம் கொண்டு வராங்க. அது எங்களுக்கு ஒரு வாழ்க்கையின் ஒரு இணைப்பாக, ஒரு அமைப்பாக எங்களுக்கு இருந்தது. அப்போது அந்த நார்த் இந்தியா அந்த பகுதியில் உள்ள எல்லா மாநிலங்கள்லேயும், ஜம்மு காஷ்மீர், பஞ்சாப், ஹிமாச்சல், லே லடாக் மற்ற எல்லா இடங்கள்லையும் போய் வாலிபர்களை தரிசன முகாம் அப்படின்னு சொல்லி அதற்காக டெல்லியில் ஒருங்கிணைக்கிறதுக்கு பிரயாசம் எடுத்தோம். டெல்லி 91 அப்படின்னு சொல்லி டெல்லியில் வைத்து ஒருங்கிணைக்கப்பட்ட அந்த முகாம் தான் இந்திய தேசத்தில் வட மாநிலங்களில் தொடங்கப்பட்ட முதல் தரிசன முகாம். அண்ணனுடைய செய்திகள், அதுபோல் அந்த தரிசன பாடல்கள். அப்போ அன்றைக்கு கிட்டத்தட்ட 108 120 பேர்கிட்ட அன்றைக்கு முன்னுக்கு வந்து ஆல்டர் கால்க்கா கண்ணீரோடு வந்து ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தாங்க. அது ரொம்ப அதிசயமான வட இந்தியாவில் முதல் முறையாக அப்படி ஒரு அனுபவம்.
ரொம்ப சந்தோஷம். எமிலனை வந்து ஒரு பெரிய சகாப்தம் அப்படின்றத நம்மளால மறக்கவும் முடியாது, மறுக்கவும் முடியாது. அவங்க கண்ணீரோடு விதைத்த விதைகள் இப்போ ஒவ்வொன்றும் 30, 60, 100 பல இடங்கள்ல பெருகி இருக்கிறத பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அக்கா, ஊழிய பாதையில எமிலனோடு உங்களுக்குள்ள அனுபவம் இல்லைன்னா அண்ணன்கிட்ட பிடிச்ச ஒரு சில காரியங்கள் ஏதாவது சொல்ல முடியுமா?
கட்டாயமாக சொல்ல முடியும். என்னுடைய அனுபவத்தில் நான் பெற்றுக்கொண்டது என்னென்னா, முதலாவது ஊழிய அழைப்பு. நாங்கள் 77ஆம் வருஷம் நான் ஊழியத்தில் இணைந்து ஜம்மு காஷ்மீருக்கு பயணித்தோம். அப்புறம் மீண்டும் 85ஆம் வருஷம் விஸ்வவாணியில் நாங்கள் இணைஞ்சு செயல்பட்டோம். அந்த அழைப்பு இருந்ததுனால எந்த இடம் எனக்கு காட்டினும் இயேசுவே அங்கே இதோ போகிறேன் அப்படின்னு சொல்லி, எந்த இடம் எனக்கு காட்டினாலும் நாங்கள் அங்கே போகிறோம் சாமி அப்படின்னு சொல்லி அந்த அழைப்பு இருந்ததுனால நாங்கள் எங்களை பணயம் வைத்து இந்த ஊழியத்தில் நாங்கள் இணைந்தோம்.
போகிறேன்.
அதுக்கப்புறம் அண்ணன்ட்ட பார்த்த பிடித்த ஒரு காரியம் என்ன அப்படின்னா ஆத்ம பாரம், அவங்களுடைய கண்ணீர் ஜெபம்.
வாரம்
அதே மாதிரி அண்ணன் எந்த மீட்டிங்கில் பேசினாலும் கண்ணீரை பற்றி பேசுவாங்க. ஆத்மாக்கள் அப்படின்னு வந்தாலே கண்ணீரோடு ஜெபிக்கணும், கண்ணீர் சிந்தி ஜெபிக்கணும் அப்படின்னு ரொம்ப அழுத்தமாக அவங்க சொல்லுவாங்க.
கண்ணீர், ஆமா, ஜெபிக்கணும் சொல்லுவாங்க.
அப்போது நானும் ஜெபம் பண்ணுவேன். ஆனால் அது எனக்கு வேணும், கிஃப்டாக எனக்கு வேணும்னு ஆண்டவர்கிட்ட நான் பெற்றுக்கொண்டேன்.
ம். வேணும்.
கண்ணீர் ஜெபம்.
ம்.
எப்போ எனக்கு ஆத்மாவை பற்றி நினைத்தாலும் எனக்கு கண்ணீர் வரணும் அப்படின்னு சொல்லி நான் ஆண்டவர்கிட்ட பெற்றுக்கொண்டேன். அது ஒரு கிருபையாக எனக்கு கொடுத்துருக்கிறாரு. ரெண்டாவது அன்னை மையப்படுத்துறது வந்து இயேசு.
இயேசு
எல்லா இதுலேயும் இயேசு இயேசு இயேசுன்னு ரொம்ப அழுத்தி சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
இயேசுவின் நாமத்தை அறிக்கை பண்ணுவாங்க.
ம்.
இன்றைக்கி நிறைய சர்ச்சஸில் வந்து இயேசுவின் நாமத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க.
சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ஆனால் அண்ணன் ரொம்ப அதை மையப்படுத்தி சொல்லுவாங்க. அந்த ரெண்டும் என்னைய ரொம்ப ஈர்த்தது. 4 மணிக்கு எழும்பி அண்ணன் ஜெபிக்கிற அந்த ஜெபத்தை பற்றி சொல்லுவாங்க.
ம்.
அது உண்மையிலே என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எத்தனையோ காரியங்களுக்கு அது ஆசீர்வாதமாக இருந்திருக்குது. அதே மாதிரி ஆத்ம பாரத்தோடு ஜெபிக்கிற ஜெபத்தின் மூலம் கர்த்தர் நிறைய ஆசீர்வாதங்களை தந்திருக்கிறாரு. இன்றைக்கு வரைக்கும் ஆண்டவர் அதை செய்ய உதவி செய்திருக்கிறாரு. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.
ரொம்ப சந்தோஷம்க்கா. கண்ணீரோடு விதைக்கிறவன் கம்பீரத்தோடு அறுப்பான்ற வசனத்தின்படி நம்ம கண்ணீரோடு ஜெபிக்கும் போது உண்மையாலுமே நம்மளுடைய இந்திய தேசத்துல ஒரு பெரிய மாற்றத்தை காண முடியும்.
நிச்சயமா. ஆமென்.
அண்ணே தன்னுடைய பிரசங்கத்துல அடிக்கடி 1,00,000 கிராமம் 1,00,000 கிராமம்னு அடிக்கடி சொல்லுவாங்கல்ல, அதை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்ல, இப்போ உள்ள ஊழியக்காரங்களுக்கு நீங்க சொல்ற அட்வைஸ் என்ன?
ஊழியர்கள் தலைவர்களாக பரமன்கேணியில் கூடியிருக்கிறோம்.
ம்.
அண்ணன் declared we are going to have fasting prayers for 3 days. எல்லா ஊழியர் நம்ம எல்லா லீடர்ஸும் ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு 3 நாள் கிட்டத்தட்ட நாங்கள் எல்லாரும் ஜெபம் பண்ணுறோம், கூடி ஜெபம் பண்ணுறோம், தனியாக ஜெபம் பண்ணுறோம். அப்போ அதற்கிடையில் அண்ணன் get all the informations about states and all the villages அப்படின்னாங்க. எல்லா அதற்குரிய ஆய்வுகள்லாம் நடக்குது. சிடி வாங்குறாங்க, அதை வாங்குறாங்க, புக்கை வாங்குறாங்க, எந்தெந்த மாநிலத்தில் எத்தனை கிராமம் எத்தனை மாவட்டம் அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு நாள் அண்ணன் சொன்னாங்க, எல்லாம் எழுதுங்க நீங்கள் போர்டில். அப்போ எழுதப்படுகிறது, ஒரு மாநிலத்தில் எத்தனை கிராமம் இருக்குது, எத்தனை கிராமத்தில் விஸ்வவாணி எத்தனை கிராமத்தில் கால் பதித்திருக்கிறோம், இது எழுதாங்க. எழுதிட்டு பார்த்தா நம்ம ஒன்றுமே செய்யலை.
சரி.
அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்துட்டு அண்ணன் கடைசியில் எந்திரிச்சு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் வரும்போது, தம்பி 6,38,346 கிராமங்களில் நம்ம 1,00,000 கிராமங்களை பொறுப்பெடுக்கிறோம் தம்பி.
ஆமென்.
அந்த 1,00,000 கிராமங்கள் இன்றைக்கு சொன்ன உடனே நம்ம செல்வராஜ் அண்ணனை கேட்கவே வேண்டாம். அவர்கள் உடனே உட்கார்ந்தது 1,00,000 கிராமங்களை ஒவ்வொரு மாநிலத்துக்கு எவ்வளவு என்று பங்கு வச்சு அதை விகிதிச்சு கொடுத்து அன்றைக்கு தோன்றினது தான் அந்த 1,00,000ங்கிற தரிசனம்மா.
எத்தனை எத்தனை
அப்போ அதை நாங்கள் 2012 நிறைவேற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டோம். அப்புறம் அதை காலங்கள் கர்த்தருடைய கரத்தில் இருக்கிறது.
எக்ஸ்டெண்ட் பண்ண
ஆனாலும் தரிசனம் இதுவரைக்கும் மாறலை.
மாறல.
நேட்டிவ் மிஷினரிஸ் 1,00,000 கிராமங்கள் இன்றைக்கு கடவுளுடைய கிருபையினால பெரிய சாதனை படைத்திருக்கிறது. இன்றைக்கு 10,000க்கும் அதிகமான கிராமங்களை நாம் சந்திக்க முடிகிறது.
ஆமென்.
இன்றைக்கு என்னோடு உடன் பயணிக்கின்ற உடன் ஊழியர்களுக்கும் உடன் விசுவாசிகளுக்கும் நான் கூறிக்கொள்ள விரும்புகின்ற ஒரே ஒரு காரியம், இயேசு மட்டுமே என் நோக்கம் எல்லாமே, வேறு எதிலுமே எனக்கு லாபம் இல்லையே. இயேசுவை அறிந்து கொள்வதும் இயேசுவை அறிவிப்பதும் மட்டுமே நம்முடைய வாழ்க்கையாக இருக்க வேண்டும், நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.
நன்றி அண்ணா. ஊழியக்காரருடைய துணைவியாக ஊழியக்காரருடைய துணைவிமாருக்கு நீங்க என்ன அட்வைஸ் சொல்ல விரும்புறீங்க?
நான் என்ன சொல்ல ஆசைப்படுகிறேன்னா, முதலாவது ஊழியக்காரருடைய மனைவி அவங்க ஹஸ்பண்டோடு சேர்ந்து இணைந்து செயல்படுகிறவர்களாக இருக்கணும்.
செய்யணும். கரெக்ட்.
எங்களுடைய வாழ்க்கையில் கடவுளுடைய கிருபையினால் 47 வருடங்கள் ஆகிவிட்டது ஊழியத்தின் பாதையில் நாங்கள் இணைந்து பயணித்து.
ம் ம்
ஆனால் அந்த வாழ்க்கை பயணத்தில் நான் பார்த்தது என்னென்னா, எந்த காரியத்திலையும் நான் அவங்களுக்கு தடையாக இருந்ததே கிடையாது.
ஆமாம்.
எந்த காடு, எந்த மலை, எந்த வசதி குறைவு, எத்தனையோ பயங்கரமான கிராமங்களுக்குள்ளெல்லாம் நாங்கள் கடந்து சென்றிருக்கோம். அப்போல்லாம் எனக்கு வயசு குறைவு தான்.
ம்
ஆனால் கர்த்தர் கொடுத்த அந்த அழைப்பு மட்டும்தான்.
ஆமென்.
அந்த அழைப்பு இருந்ததுனால சந்தோஷமாக பயணிக்க ஆண்டவர் உதவி செய்தார். எந்த கொஸ்டினும் கேட்காம இது எப்படி நடக்கும், எப்படி இதில் வாழ முடியும் அப்படின்லாம் கேட்கல. அதே மாதிரி ஊழியத்தின் பாதையில் நிறைய நெருக்கங்கள், கஷ்டங்கள்லாம் வந்த அனுபவங்கள் இருக்குது. அதையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு பயணிக்க ஆண்டவர் உதவி செய்தார்.
சொல்றதுக்கு ஆண்டவர் உதவி செய்தார்.
எந்த முறுமுறுப்போ, ஊழியத்துக்கு வந்ததுனால எனக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்லாம் எதுவும் கொஸ்டின் கேட்கவே இல்லை. இன்றைக்கி வரைக்கும் கர்த்தருடைய நாம மகிமைக்காக நான் சொல்கிறேன்.
ம்
அது ஒரு பாக்கியமாக நான் எண்ணினேன். கர்த்தர் இன்றைக்கு வரைக்கும் என்னுடைய குடும்பத்தை, என்னுடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதித்து வந்திருக்கிறார். அழைத்த தேவன் உண்மை உள்ளவராக இருந்தார். என்னுடைய வாழ்க்கையில் அதை அனுபவிக்க ஆண்டவர் உதவி செய்தார். ஏன் அப்படின்னு கொஸ்டின் கேட்காம ஆண்டவருக்கு நம்மளை அர்ப்பணித்து நம்ம சந்தோஷமாக நடக்கும்போது கர்த்தர் எல்லா காரியத்தையும் பார்த்து கொள்வார். எனக்கு ஆண்டவர் கொடுத்த வார்த்தை கர்த்தருடைய பருவத்தில் பார்த்து கொள்ளப்படும்.
பார்த்து கொள்ளப்படும்.
அவர் கொடுத்த ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம வைத்து ஜெபிக்கும்போது மலை போல பிரச்சனைகள் வந்தாலும் ஆண்டவர் அற்புதமாக மாற்றி தருவார். எத்தனையோ ஆபத்துகள், எத்தனையோ வியாதிகள், எத்தனையோ நெருக்கங்கள் வந்திருக்குது. எல்லாவற்றிலும் என் தேவன் இன்னைக்கு வரைக்கும் என்னை கைவிடலை. அவரவர் துணையோடு சந்தோஷமாக ஊழிய பாதையில் பயணிக்கும் போது கர்த்தர் குடும்பமாக ஆண்டவர் ஆசீர்வதிப்பார்.
கிறிஸ்துவுக்காக இழந்தவர்கள் ஒருத்தரும் தரித்திரரானதுலன்னு எமிலனை எழுதினது போல அவருக்காக நம்ம ஊழியம் செய்யும்போது ஆண்டவர் நம்மளை கனம் பண்ணுவார்.
தரித்திரரான
அதுல எந்த சந்தேகமுமே இல்லை.
நிச்சயமா.
பிரியமானவர்களே, எமிலண்ணனோடு ஊழிய பாதையிலே இணைந்து பயணித்த அண்ணன் அக்காவுடைய அனுபவ சாட்சிகளை கேட்டோம். அக்கா, அண்ணா, மிகுந்த நன்றி.
நன்றி, நன்றி.
தொடர்ந்து இந்த ஊழியத்திற்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
நம்ம எல்லாரும் இப்ப ஜெபம் பண்ண போறோம். ஆண்டவருடைய கர்த்தராய் தேவனுடைய கரத்துல நம்முடைய கையில் இருக்கும் வேத புஸ்தகத்தை நாம் கையில வைத்து இந்த வேத புஸ்தகத்தை ஆண்டவருக்கு நேராக காட்டுவோம். முதல் அர்ப்பணிப்பு என்ன அர்ப்பணிப்பு தெரியுமா? இயேசு ராஜா, இந்த வேத வசனம் சொல்லும் ஒவ்வொன்றைக்காகவும் என்னுடைய வாழ்க்கையை எல்லாரும் சொல்லுங்க பார்க்கலாம், அர்ப்பணிக்கிறேன். இன்னும் ஒரு தடவை சொல்ல போறேன். இந்த வேதத்திலே உள்ள எல்லா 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 விதமான உபதேசங்களுக்கும் குறிப்புகளுக்கும் எச்சரிப்புகளுக்கும் ஆலோசனைகளுக்கும் என்னை அர்ப்பணிக்கிறேன். இரண்டாவது, இந்த அருமையான இரட்சகராய் இயேசு கிறிஸ்துவை, இந்த விலையேறப்பட்ட பிச்சையை எல்லாருக்கும் கொடுப்பதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன். எங்க நல்ல ஆண்டவரே, இப்படி ஜெபித்த ஒவ்வொரு நாவையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. அந்த நாவிலே இனிமேல் துதிகளே இருக்கட்டும் அப்பா. ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் நீர் ஆசீர்வதியும் அப்பா. அந்த சரீரத்திலே அவருடைய நாட்களுக்கு தக்கதான பலன் இருக்கட்டும் அப்பா. ஒவ்வொரு ஆத்மாவையும் ஆசீர்வதியும் அப்பா. இந்த ஜெபத்தை, இந்த அர்ப்பணிப்பை கொடுத்த ஒவ்வொரு ஆத்மாவையும் ஆசீர்வதியும் அப்பா. அந்த ஆத்மா அவர் வாழ்வது போல அவர்களும் இந்த உலகத்திலே வாழட்டும் அப்பா. ஆவியோடும் ஆத்மாவோடும் சரீரத்தோடும் கணவனோடும் மனைவியோடும் பிள்ளைகளோடும் நானும் என் வீட்டாரும் போவென்றால் கர்த்தரே சேவிப்போம் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.
ஆண்டவராகிய இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமாகிக் கொண்டிருக்கும் உலகில் முதல் வருகையை பற்றியே அறிந்திடாத மக்களுக்கு இரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிக்கும் வட இந்திய பணியாளர்களுக்கு உங்கள் உற்சாகமான காணிக்கையை இரட்டிப்பாக தந்திடுங்கள். இருளில் உதித்த பெரிய வெளிச்சமாம் இயேசு கிறிஸ்துவின் சமாதானம் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் இந்த கிறிஸ்துமஸ் காலங்களில் நிரப்பட்டும்.
விஷ்வவாணி என்பது இந்தியாவில் அறியப்படாத இடங்களில் நற்செய்தியை அறிவித்து தாழ்ந்து கிடக்கும் சமுதாய மக்கள் சமுதாயத்தில் உயர்ந்த நிலையை அடைவதற்கான அனைத்து கட்டமைப்புகளையும் ஏற்படுத்தி தரும் ஓர் மக்கள் இயக்கம். குடி, விபச்சாரம் என மனிதர்களை அழித்தொழிக்கும் பாவங்களிலிருந்து அவர்கள் நிலையான விடுதலையை பெற்றுக்கொள்வதற்கான வழிமுறைகளை அறிவித்து, கல்வி அறிவு புகட்டி, கைத்தொழில்களை கற்பித்து, சமுதாயத்தின் சக மனிதர்களைப் போல அவர்களும் தலை நிமிர்ந்து வாழ வழி செய்யும் ஓர் அன்பின் ஐக்கியம்.
ஒரு கிராமத்தை பொறுப்பெடுத்து மாதந்தோறும் 4000 ரூபாய் அன்பின் ஈகையாக கொடுப்பதின் மூலம் ஓர் சமுதாயம் நம் கண்முன்னே மலர்வதை நீங்கள் பார்க்க முடியும். அவர்கள் ஆராதிக்கவும் தங்கள் சமுதாய மறுமலர்ச்சிக்கான திட்டங்களை தீட்டவும் ஓர் ஆராதனை கூடத்தை ஏற்படுத்தி தருவதற்கு எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சிறுவர்களுக்கான கல்வி செலவை ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 1500 கொடுப்பதின் மூலம் பொறுப்பெடுக்கலாம். இந்திய தேசத்தின் வலிமையான கிராமங்களை உருவாக்க, அடிமைத்தனங்கள் இல்லாத சமுதாயத்தை கட்டமைக்க அன்பின் இதயங்களாக நாம் ஒன்று சேர்ந்து உழைப்போம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும். கூடுதல் தகவல்களுக்கும் அன்பின் தொடர்புகளுக்கும் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் திரையில் காண்பிக்கப்படுகின்றன. உங்கள் அன்பின் ஈகைகளை ஆன்லைன் பரிவர்த்தனை மூலம் செலுத்த வங்கி கணக்கு எண்களும் கீழே தரப்படுகின்றன. பிரத்யேகமாக தரப்பட்டிருக்கும் QR கோடையும் நீங்கள் ஸ்கேன் பண்ணிக் கொள்ளலாம். உங்கள் ஜெபங்களாலும் ஈகைகளாலும் இந்தியாவை ஆசீர்வதிக்கும் உங்களை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக.
கண்கள் பண்ணி தரும் உள்ளம் அன்பு இடும் தெய்வ திருமகவே, உன் தங்கமேனிக்கு அன்பு தாலாட்டு ஏழை பாடுகின்றேன். உன் தங்கமேனிக்கு அன்பு தாலாட்டு ஏழை பாடுகின்றேன். கண்ணல்லோ பொன்னல்லோ ஆராரோ ஆரிரோ. நித்தியம் துறந்தாய் நீ எத்திரை பிறந்தாய், உன் சத்தியத்தினை ஏற்பினானையா இத்திரை பிறந்தாய். ஏழை பாடுகின்றேன், இந்த ஏழை பாடுகின்றேன், ஏழை பாடுகின்றேன், இந்த ஏழை பாடுகின்றேன். கண்கள் பண்ணி தரும் உள்ளம் அன்பு இடும் தெய்வ திருமகவே, உன் தங்கமேனிக்கு அன்பு தாலாட்டு ஏழை பாடுகின்றேன். உன் தங்கமேனிக்கு அன்பு தாலாட்டு ஏழை பாடுகின்றேன். கண்ணல்லோ பொன்னல்லோ ஆராரோ ஆரிரோ.
இந்த பாவிகட்காய் நீ சொந்த பூமி விட்டு, இது என்ன தியாகமோ என்ன அன்பிதோ சொந்த பூமி விட்டு. ஏழை பாடுகின்றேன், இந்த ஏழை பாடுகின்றேன், ஏழை பாடுகின்றேன், இந்த ஏழை பாடுகின்றேன். கண்கள் பணி தரும் உள்ளம் அன்பு இடும் தெய்வ திருமகவே, உன் தங்கமேனிக்கு அன்பு தாளாட்டு ஏழை பாடுகின்றேன். உன் தங்கமேனிக்கு அன்பு தாளாட்டு ஏழை பாடுகின்றேன். கண்ணல்லோ பொன்னல்லோ ஆராரோ ஆரிரோ, கண்ணல்லோ பொன்னல்லோ ஆராரோ ஆரிரோ.
இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்ற ஆசீர்வாதங்களையும் உங்கள் ஜெப தேவைகளையும் திரையில் காணும் எண்கள் மூலம் எங்களோடு தொடர்பு கொள்ளலாம். கர்த்தரின் ஆசீர்வாதம் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.